ஹாய் யூஎஸ், நம்ம இப்போ பார்க்கக்கூடிய மூவி வந்து டபுள் ஸ்மார்ட். அந்த மூவியை பற்றி ஒரு ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது டைரக்ஷன் பண்ணது வந்து பூரி ஜெகநாத் அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணது. இதோட பட்ஜெட் வந்து தொண்ணூறு க்ரோஸ் போட்டு எடுத்திருக்காங்க. பட் அதுக்குண்டான ஒர்த்து இருக்கா இல்லையான்னு நம்ம இந்த ரிவ்யூவில் நம்ம பார்க்க போகிறோம். ராம் புனித்னி அவர் தான் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. ஹீரோயின் வந்து காவியா தபார், அவங்க வந்து படத்துல ஹீரோயினாக நடிச்சிருக்கிறாங்க. சஞ்சய் தத் வந்து தான் வில்லனாக நடிச்சிருக்கிறாரு. இதில் வந்து பிக் புல் ஒரு கேரக்டராக வந்து இதில் நடிச்சிருக்கிறாரு. சாயாசி ஹெண்டே அவர் தான் வந்து சிபிஐ ஆஃபீஸராக நடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு பார்ட்லேயே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து ரிலீஸ் ஆகி ஆயிடுச்சு. இப்போ இது செகண்ட் பார்ட்டாக எடுத்திருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த கதையில் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சின்ன பையனை காட்டுறாங்க. அம்மாவுக்கும் சின்ன பையனுக்குண்டான அன்பை வந்து அது காட்டுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி. அதில் வந்து அந்த சின்ன பையன் வேலைக்கு போய் சின்ன அமௌண்ட்டை வச்சு அவங்க அம்மா பர்த்டேவும் அவங்க அம்மா நினைவு வச்சதெல்லாம் வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கிற அப்படி. நாளடைவில் அவங்க அது என்ன அப்படின்னா, அவங்க அம்மா ஏதோ ஒரு விதத்தில் யாரோ விதத்தில் அவர் இறந்துடுறாங்க. அவங்கள நான் பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு கான்செப்டே, அதுதான் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வில்லன் என்ட்ரியை வந்து காட்டுறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வில்லன் வந்து லண்டனில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பிக் புல்லுன்னு நேமில் வந்து ஒரு ரவுடி இருக்கிறான்னு தெரியும். ஆனால் பிக் புல் யாருன்னே தெரியாத மாதிரி ங்கிறவன் வந்து ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டி பண்ணுறவனாக தான் தெரியும். அதாவது ரவுடிகள் வச்சுருக்கிறவன், பாம்பு விற்கிற சேல்ஸ் பண்ணுறவன், இந்த போதைப் பொருள் வந்து விற்கிறவன், கன்ஸ் இந்த மாதிரி ஏற்றுமதி பண்ணுறவன், இந்த மாதிரி தான் வந்து தெரியும். ஆனால் பட் அது யாருன்னே வந்து சஞ்சய் தத்தை வந்து உருவத்தை ஃபேஸை பார்த்ததில்ல அப்படிங்கிற மாதிரி இந்த கதையில் கான்செப்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. சரி, அங்கே வந்து ஒரு தேவையில்லாத ஒரு என்ட்ரி மாதிரி இருக்குது. ஒரு சைனீஸில் வந்து என்ட்ரி ஆகி சண்டை போடுறாங்க மாதிரி காட்டுறாங்க. அதில் பிக் புல்லு வந்து ஜெயிச்சிட்ற அப்படி தனியாளாக நின்று சண்டை போடுற மாதிரி இதில் காட்டியிருக்கிறாங்க. அதுக்கு எதுக்கு கூட ஒரு படையை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு தெரியல. ஆனால் படையை கூட்டிகிட்டு வந்து இவர் தனியாளாக வந்து சண்டை போட்டு அதில் ஜெயிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஜெயிச்சு முடிச்சுட்டு மயக்கம் வந்து அப்படி விழுகுறாரு. அந்த மயக்கம் வந்து அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்த உடனேயே அவர் நேம் வச்சு சேர்த்த உடனே சிபிஐ ஆஃபீஸருக்கெல்லாம் வந்து தெரிய வந்துடுது. இது பிக் புல்லுங்கிறது வந்து அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தி வைக்கிறாங்க, எதுக்காக சேர்த்தி வைக்கிறாங்க, அவங்க அரெஸ்ட் பண்ணணும், அந்த மாதிரியெல்லாம் வந்து சிபிஐக்கு வந்து தெரிய வருது. அது என்ன காரணம், எதுக்காக ஹாஸ்பிட்டலில் போயிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறக்கோசரம் அவங்களும் ஸ்டெப்பை மூவ் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் வந்து அவர் பிக் புல் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அவங்களோட லண்டனுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அவருக்கு வந்து மெமரியில் டியூமர் இருக்குதுன்னு தெரியுது. அதனால் அவருக்கு வந்து மூக்குலெலாம் வந்து ரத்தம் ஒழுகுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, ரத்தம் வருது, அது துடைக்கிற மாதிரி அதை காட்டியிருக்கிறாங்க.
சரி, இதுக்கு நான் மருந்தே இல்லையான்னு பல ஹாஸ்பிட்டலில் எல்லாமே வந்து கேட்க சொல்கிறாங்க. எல்லாமே வந்து விசாரிச்சுட்டு இதுக்கெல்லாம் மருந்து இல்லை, எந்த ஒரு மெடிசனும் இல்லை, சரி பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க கூட இருக்கிறவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க. கூட இருக்கிறவங்க வந்து ஒரு லேடி, கூட துணையாக இருக்கிற ஒரு லேடிஸு இருப்பாங்க, சப்போர்ட்டாக இருக்கிறது. அவள் வந்து விசாரித்து பார்த்து இது சொல்லுவாள். சொன்ன உடனேயே வந்து இது நான் வந்து நூறு வருஷத்துக்கு மேலே ஒரு கனவு போட்டு வச்சுருக்கேன், அதை ஜெயிக்கணும், அதுக்கு நான் என்ன வேணால் செய்வேன், அதுக்காக நான் ஒரு பெரிய டானாக இருக்கிறவன், நான் வந்து இறக்கக்கூடாது, நான் வந்து உயிர் உழைச்சாகணும், அதுக்கு இன்னொரு வழி இருந்து பார், அதுக்குண்டான வழியை வந்து கண்டுபிடி அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது சயின்டிஸ்ட்டுக்கு எல்லாத்தையும் வந்து விசாரிக்கும் போது கேட்கும்போது அதில் ஒரு சயின்டிஸ்ட்டு மட்டும் என்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்கிறாரு. அதை வந்து பிக் புல்லுக்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர்கிட்ட எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, நான் வந்து மூளையை வந்து ட்ரான்ஸ்லேஷன் பண்ண முடியும், உங்கள் மூளையை எடுத்தால் இன்னொரு மூளைக்கு அப்படியே வந்து மாற்றி வைக்கும்போது நீங்கள் வந்து இன்னொரு கேரக்டருக்குள்ளே நீங்கள் இன்வால்வ் ஆகிடுவீங்க, அவங்களோட உடம்புக்குள்ளே இன்வால்வ் ஆகி நீங்கள் யோசிக்கிறதெல்லாம் அவனும் யோசிப்பான், நீங்கள் எது செய்ய நினைக்கிறீங்களோ அவன் வந்து அதை செய்வான், அவனோட மூளையெல்லாம் வந்து டெத் டெத் ஆகிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்படி. அதுக்கு அவர் ஓகே, நீங்கள் அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு அதுக்குண்டான ஆகிற செலவெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு நாலு மாதம் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே நான் வந்து இறந்துருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால் இதை சீக்கிரம் மூவ் பண்ணுன்னு சொல்லி அந்த சீக்கிரம் அதே மாதிரி லேபை ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி சோதனைக்கு இன்வால்வ் ஆன ஆளுகள்லாம் வந்து இறந்துடுறாங்க. இப்படியே தோல்வி அடைஞ்சிட்டு போகிறதுனால இதுக்கு வந்து அவன் பிக் புல் கூட இருக்கிறவன் வந்து ரொம்பவுமே அவரை சயின்டிஸ்ட்டை வந்து பேசுகிறக்கு ஆரம்பிச்சிட்டாப்படி. என்ன இது உங்களால் முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை என்னால் முடியும், அதுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது, அதுக்கு நீங்கள் வந்து இன்னொருத்தன் வந்து நீங்கள் மண்டையில் சிப்பு வச்சு ஒருத்தன் இருக்கிறான், யூஎஸ்பி வச்சுட்டு மண்டையில் சிப்பு இருக்கிற ஒருத்தன் இருக்கிறான், அவனை நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா வேணால் பிரெயினை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்படி. சரி அவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இருக்குன்ட்டு இந்தியாவில் இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதை வந்து அதை பிக் புல்லுக்கிட்ட தெரிவிக்கிறாங்க. அவரும் ஓகே, இந்தியாவுக்கு போய் அவனை போய் இழுத்துட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோவை வந்து என்ட்ரியை காட்டுறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் வந்து ஒரு திருடனாக இருக்கிறான். ஒரு பண மூட்டையில ஏற்றிட்டு இருக்கும்போது அந்த மூட்டையை வந்து கைப்பற்றுறான். சண்டை போட்டு திருடி கொண்டு வரான். திருடி கொண்டு வந்து அவன் இடத்துல வச்சுட்டு அவனுக்கு ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து திருடுறா, கொள்ளையடிக்கிறாங்க. அந்த ஃப்ரெண்டு வந்து ஒரு ஆட்டோ டிரைவராக இருக்கிறாரு. ஆட்டோ ஓட்டும் போது இவன் இந்த கதாநாயகனும் அவனோட பூந்துட்டு சவாரி போயிட்டே இருக்கிறது தான் இவனோட வேலை. திருடுற டைமில் வந்து திருடி கொண்டு வந்து கொள்ளையடிச்சு கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து வச்சுருவான். ஆட்டோ டிரைவராக வந்து அவன் நண்பன் கோந்துட்டு இருக்கிறான். இவன் கதாநாயகனும் முன்னாடி சீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் கதாநாயகியை பார்க்குறான். ஏர்போர்ட்லேருந்து அவள் வர்றான். ஹீரோவுக்கு கதாநாயகியை பிடிச்சி போயிடுது. இந்த ஆட்டோவுக்கே வர்றான். ஆட்டோவுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பிங் சொல்கிறான். அந்த ஸ்டாப்பிங்கில் வந்து ஏற்றிடுறாங்க. ஏற்றிட்டு அவள் இப்போ அவள் வீட்டு பக்கத்தாண்டியே தான், இந்த ஹீரோவோட வீட்டு பக்கத்தாண்டியே தான் வந்து இறங்குறான். ஆனால் அந்த இடைப்பட்ட நேரத்தில் வந்து ஹீரோ வந்து இவரை பிடிச்சி போய் நிறையா பேசுகிறாப்படி. அந்த பேசுகிறத காதில் கேட்டு தான் வர்றாப்படி. வந்து இறங்குன உடனே வந்து உங்கள் பேச்செல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஹீரோ மேலே கோவப்பட்டுட்டு இவங்க ஃப்ரெண்டு மேலேயும் கோவப்பட்டுட்டு வீட்டுக்கு உள்ளே போகிறாப்படி. இந்த கதையில் ஒரு காமெடிங்கிற பேரில் ஒரு காட்டுவாசியை வந்து நகரத்துக்கு கூட்டிகிட்டு வந்த மாதிரி காட்டியிருக்கிறாங்க. பட் இந்த படத்தில் அந்த காமெடி ஒர்க் அவுட்டே ஆகலை. காமெடி கொடுக்குறேன்னு பேரில் ஒரு டைம் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரி, என்ன அப்படி காமெடினா, நகரத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்து ஒரு பத்திரிக்கை ஆஃபீஸ் இருக்குல்ல முன்னாடி ஒரு போலீஸ் முன்னாடி அவன் கா காட்டுவாசியை கூட்டிகிட்டு வந்து நிறுத்திக்கிறான். காட்டுவாசியை வந்து கூட்டிகிட்டு வந்துருக்கிறாங்க. சரி, அதை இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. ஒருத்தன் வந்து இன்வால்வ் ஆகி அதை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாப்படி. காட்டுவாசியோட பழகி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறாப்படி. போலீஸோட வந்து அவனுக்கு பாதுகாப்போடு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாப்படி. எதுக்கு கூட்டிகிட்டு வந்துருக்கிறீங்கன்னு கேட்கும்போது பத்திரிக்கையாளர் அதுக்கு ஒரு அவன் சொல்கிறது என்னென்னா, நான் அவருக்கு வந்து இங்கே இருக்கிற டெக்னாலஜியில் கற்று தர போகிறேன், அது குறைஞ்ச நாள்லேயே வந்து கற்று தர போகிறேன். இவன் போய் அங்கே போய் கூட்டத்தில் இருக்கிற இவன் தலைவனாச்சா, அதனால் இங்கே இருக்கிற அவன் போய் அவங்க இருக்கிற எல்லா கூட்டத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கும் சொல்லித் தருவான், டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவான் அப்படிங்கிறப்படி. இது நடக்கக்கூடிய காரியமாகவே தெரியல. இதில் வேறு காட்டுவாசி போய் இவன் குறைஞ்ச நாள்லேயே கற்று தராங்கிறான். அது அங்கேயும் போய் எல்லாத்துக்கும் தெரிய வைக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறான். டெக்னாலஜி வந்து எல்லாமே கற்றுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறான். ஸோ அந்த கான்செப்ட் தெரியல. காட்டுவாசி தப்பிச்சு அங்கேருந்து கிளம்பிடுறாப்படி. அவனை துரத்திட்டு ஒரு போலீஸ் கேங்கே போகுது. போலீஸ் எல்லா பக்கமும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. பேப்பரெல்லாம் நியூஸ் பேப்பரில் எல்லாம் செய்தியில் எல்லாத்துக்குமே டெலிவிஷனில் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி காட்டுவாசி தப்பிச்சிட்டாப்படி, இவனை வந்து ஒப்படைக்கணும், இவன் கொஞ்சம் டேஞ்சரஸான ஆள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. அந்த காமெடி ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இதில் வந்து ஹீரோ வந்து ஒரு பாருக்கு என்ட்ரி ஆகிறாரு. அந்த பாரில் கதாநாயகி வந்து இன்சார்ஜாக இருக்கிற ஒரு வாக்கி டாக்கியோட நின்றுட்டு இருக்கிறா. இவங்கள உள்ளே நுழையிறது, கதாநாயகி உள்ளே நுழையிறது பார்க்குறா. பார்த்த உடனே அவள் ஃபோன் பண்ணுறான். இவனை யாரும் விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஃபோன் பண்ணி இவங்க ரெண்டு பேர்த்தையும் விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதில் மென்ஷன் பண்ணி வாக்கி டாக்கியில் சொல்கிறான். ஆனால் யாரையும் அவனை தடுக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அது எதுக்கு தான் அந்த வாக்கி டாக்கியில் சொன்னாங்கன்னு தெரியல. பிக்குலோட கேங் அவ கூட இருக்கிறான்னு சொல்கிறேன்ல, அவனும் சயின்டிஸ்ட்டு எல்லாமே வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே சூதாட்டமெல்லாம் நடக்குது. இவன் வந்து ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு சூதாட்டத்தில் வந்து கலந்துட்டு இருக்கிறான் கதாநாயகன். கதாநாயகன் ட்ரிங்க்ஸ் அடித்து சூதாட்டம் ஜெயிச்சும் போடுறான். ஜெயிச்சுட்டு இவன் ஃப்ரெண்டோட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பிக் புல்லோட கேங்கோட கூட இருக்கிறவன் வந்து இவனோட பேசுகிறக்கு ஆரம்பிக்கிறான். பொருட்படுத்தாமே ரெண்டு பேரும் வெளியே வந்துடுறாங்க. அப்போது பூனைப்பண்டி பிக் புல்லுக்கிட்ட சொல்கிறான், இல்லை இப்போதைக்கு முடியலைங்க, அடுத்த டைமு நான் இப்படி கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு வந்துடுறேன், அவனை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாப்படி. அதுக்கு பிக் புல்லும் சரின்னு சொல்லிடுறாப்படி. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கதாநாயகனும் கூட இருக்கிற ஃப்ரெண்டுமும் வந்து ஆட்டோ டிரைவர் ஓட்டிகிட்டு இருக்கிற மாதிரி அவனும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வெளியே கிளம்பிடுறாங்க. அடுத்த டைம் இதே மாதிரி திருடுறதுக்கு அதே பிளேஸ் தான், பட் அந்த பிளேஸை மாற்றாமையே அதே பிளேஸில் காட்டியிருக்கிறாங்க. ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்குது. இவங்க போய் திருடுறதுக்கு போகிறாங்க. அங்கே போய் அந்த பணத்தை திருடுறதுக்கு போகும்போது அப்போ வந்து ஹீரோயினும் வந்துடுறா. ஹீரோ வந்து கண்ணுக்கு வந்து மாஸ்க்கு போட்டுட்டு ஃபேஸை மறைச்சிட்டு மூக்குக்குள்ளேருந்து வாய்க்கும் ஒரு துணியை கட்டிட்டு உள்ளே என்ட்ரி ஆகிறார். அப்படி தெரியக்கூடாதுன்னு, மூஞ்சி தெரியக்கூடாதுன்னு தான் என்ட்ரி ஆகிறார். அப்படி இப்போ கதாநாயகி அவளும் வந்து அந்த இடத்துல இருக்குது. அது கன்ஸ் வச்சு மிரட்டி அவள் அந்த அவங்க ஏற்கனவே கொள்ளைக்காரங்க கிட்ட இருந்து பணத்தை வந்து அவன் மூட்டையில் வண்டியில் ஏற்றிட்டு இருக்கிறான். அந்த சமயத்தில் வந்து இவனும் வந்துடுறான், கதாநாயகன் வந்துடுறான். கதாநாயகனும் வந்து ரெண்டு பேத்துக்கு ஃபைட் ஆகுது. அதாவது என்ன, கதாநாயகிக்கும் கதாநாயகனுக்கும் ஃபைட்டிங் அங்கே ஆகுது. அது ஃபைட்டுன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஃபைட் ஆகுது. மூக்கு அந்த வாய் மூடி இருக்கிற அந்த துணியை வந்து உருவிய சண்டையில் வந்து உருவிடுறான். உருவின அப்புறம் வந்து கான கண்ணுக்கு மாஸ்க் வந்து க கட்டல. ஆனால் அப்போவே வந்து யூகிச்சிருக்கலாம் இது இவன் தான்னு. ஆனால் அது வந்து யூகிக்கலையா மாதிரி அது காட்டியிருக்கிறாங்க, யூகிக்காத மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அப்புறம் இவன் கதாநாயகன் வந்து அந்த சண்டையிலேயே வந்து ஓங்கி அந்த கதாநாயகி பார்த்து ஒரு அற அரைஞ்சிட்றான். ஆனால் இருந்தாலும் வந்து சண்டை போடுற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அந்த சண்டையில் வந்து ஒரு கிஸ் ஒன்று அடிக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. பண மூட்டையை எடுத்துகிட்டு போயிடுறான். இவ வந்து பணத்தை வந்து கைப்பற்ற முடியல. கைப்பற்ற முடியாததுனால இவரோட ஆஃபீஸர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பேசுகிறாங்க. அப்போ தான் இவ வந்து போலீஸ் ஆஃபீஸராக தெரியுது. உனக்கு அவனுக்கு என்ன தொடர்பு, அவன் ஏன் இந்த மாதிரி கிஸ் அடிச்சுட்டு போனான், உனக்கு தெரிஞ்சவங்கிட்ட தானே இந்த மாதிரி பண்ணிக்கிறேன், பணத்துக்கு உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது, அதனால தான் பணம் வந்து நீ அவன்கிட்ட கொடுத்துருக்குற, ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி வேலையை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இவன் அந்த வேதனையோடு வெளியே வந்து வெளியே வர்ற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. ஆனால் எப்போ எங்கே ஜாயிண்ட் ஆனாங்கன்னு தெரியல. கதாநாயகனும் அவன் கூட இருக்கிற ஃப்ரெண்டும் ஆட்டோவில் வந்து இவ ஏறி இருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க.
ஆட்டோ பிடிச்சி ஏறி இருக்கிறான். அடுத்த சீனில் ஏறிட்டு பேசிட்டு வர, அவனை க எப்படி இருந்தாலும் விட மாட்டேன், அவன்கிட்ட என் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம், என்ன போய் திருடின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேசிட்டு வர்றான். இவங்க அதில் கேட்டுட்டு தான் வராங்க. வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்ன உடனே அவனை நான் லாக்அப்பில் வச்சு நான் வந்து முட்டிக்கு முட்டி தட்ட போகிறேன், சட்டியோடு வச்சு தட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறான். அங்கே என்னென்னா அந்த காமெடிங்கிற பேரில் அவனை ஊர் ஃபுல்லாக தேடிட்டு இருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அடுத்தது அவன் ட்ரெயினில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவனுக்கு எப்படி தான் ட்ரெயின் டிக்கெட்டெல்லாம் அலோடு இல்லாமல் எப்படி உள்ளே பூந்தானே தெரியாது. ஆனால் ட்ரெயினில் உள்ளே இருக்கிற மாதிரி காட்டிக்கிறான் காட்டுவாசியை. அது லேடிஸில் அமர்ந்துருக்கிறனால அவங்களாம் பயந்து போய் பழத்தையெல்லாம் வந்து அவனுக்கு கொடுத்துக்கறாங்க. பழத்தையெல்லாம் பிடுங்கி திங்கிறான். அதுக்கப்புறம் அங்கே போலீ போலீஸாக உள்ளே உள்ளே நுழையிறான். அவன் வந்து என்னங்கிறான், எப்படி நீ வந்து அந்த அது லேடிஸ் இருக்கிற இதில் வந்து டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீ எப்படி நீ வந்து உள்ளே நுழையலாம்? அவன் காட்டுவாசி ஊர் ஃபுல்லாக தொலவிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியும். தெரிஞ்சு எல்லாத்துக்கும் நியூஸ் பரவுது. ஆனால் ஒரு போலீஸ் அதிகாரிக்கு இது தெரியல. ஆனால் இருந்தாலும் அவள் வந்து என்ன, நீ யார், நீ எதுக்கு இங்கே வந்து ஏறின அப்படின்னு சொல்லி இறங்கு அப்படின்னு சொல்லி அவள் வலுக்கட்டாயமாக இழுக்கிறான். அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை நடக்குது. அதில் வந்து காட்டுவாசியாக இருக்கிறவன் போலீஸை அந்த போலீஸ் பொண்ணை வந்து அடி அடித்து போடுறான். லேடிஸ் போலீஸை வந்து அடித்து போடுறான். அந்த லேடிஸ் போலீஸ் அடித்து போடுறதுனால எதுவும் பேச முடியல. அவளும் அமைதியாக உட்காந்துக்கிறான். அந்த சீனு அங்கே இதோட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அங்கே என்ன அப்படின்னு கதாநாயகன்னா கதாநாயகனும் அவனோட ஃப்ரெண்டுமும் ஒரு பாரில் வந்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க, வெளி பாரில். அப்போ வந்து இவங்க ரவுடிகளை வந்து சுற்றி வளைச்சிக்கிறாங்க. அது பில் பிக் புல்லோட கேங்கு, அந்த லேடிஸ் மெயினாக இருப்பாங்கள்ல, அவங்களோட கேங்கெல்லாம் வந்து உள்ளே நுழைஞ்சிட்றாங்க. உள்ளே நுழைஞ்சு இழுத்துட்டு போக ட்ரை பண்ணால் அவன் சண்டை போட்டு எல்லாத்துலேயும் அந்த குடிவெறியிலேயே எல்லாத்தையும் சண்டை போட்டு இது பண்ணிடுறான். அப்போ மறுபடியும் ஃபோன் பண்ணி பிக் புல்லு கிட்ட கேட்குறான், இவனை கூட்டிகிட்டு வர முடியாது, அப்போ கூட்டிகிட்டு வர்றது அவ்வளோ சாரு சாத்தியம் இல்லை, இதுக்கு வேறு வழி தான் யோசிக்கணும் அப்படிங்கும்போது பிக் புல்லுங்கிற நான் எவ்வளோ நாள் வந்து இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், மூக்குல ரத்தம் வந்துட்டு இருக்குது, சீக்கிரம் இமீடியட்டாக நான் இவனை கூட்டிகிட்டு வந்தாகணும், நானே அங்கே இந்தியாவுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி, இவ்வளோ கஷ்டமெல்லாம் தாக்கு முடிக்க முடியாது, நான் இந்தியாவுக்கே வரேன் அப்படின்னு சொல்லி இவனும் இந்தியாவுக்கு வர மாதிரி காட்டியிருக்கிறாங்க. இந்த விஷயம் என்னென்னா சிபிஐக்கு தெரிஞ்சு போயிடுது. சிபிஐக்கு தெரிஞ்சு போனோன்னே ஃப்ளைட் புக் பண்ணோன்னே அங்கே போய் ரெடியாக போகிறாங்க. ஃப்ளைட்லேருந்து அவன் அன்சிக்கிற இறங்குன மாதிரி காட்டுறாங்க. இறங்கி போனோடனே இவங்களால பிடிக்க முடியல. பின்னாடி அவன் முன்னாடி போகிறாங்க. இறங்கி ஃப்ளைட்லேருந்து இறங்கி ஒரு காரு மூலமாக முன்னாடி போயிடுறாங்க. இவங்க அப்போ தான் அவங்க போன அப்புறம் தான் இவங்க வந்து காரில் வந்து இறங்கி செக் பண்ணுறாங்க. போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிபிஐ ஆஃபீஸர் வந்து அது வந்து அவன் ஒரு கண்டுக்காத மாதிரி இதோட முடிஞ்சு போச்சு, சரி விட்டடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அதில் காட்டியிருக்கிறாங்க. ஹீரோ வந்து மறுபடியும் ஒரு அதே பிளேஸுக்கு திருட போகிறான். திருட போகும்போது இவன் ஹீரோயினியுமே அந்த இடத்துக்கு சைடுக்கு வந்த மாதிரி காட்டுறாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேருமே ஃபேஸில் மாஸ்க் போட்டு தான் வந்திருக்காங்க.
ஹீரோ வந்து டபுள் மாஸ்க்கு, அதாவது கண்ணுக்கும் மாஸ்க்கும் போட்டு வாய்க்கும் மாஸ்க் அதே மாதிரி போட்டு வந்துருக்கு. ஹீரோயினி வெறும் ஒரு மாஸ்க் மட்டும் தான் போட்டு வந்துருக்குற. அப்படி ரெண்டு பேரும் வந்து சந்திச்சுக்கிறாங்க. சந்திச்சுக்கிற இடத்துல இவனோட மாஸ்க் இவன் காட்டிக்கிறான். நீ எங்கே இங்கே வந்த அப்படின்னு சொல்லி, நீ மாஸ்க் கழட்டு, நான் மாஸ்க் கழட்டிட்டேன்ல, நீ மாஸ்க் கழட்டு அப்படின்னு சொல்லி ஹீரோயினி மாஸ்க் கட்டுறான். அப்புறம் நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் திருடறக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா நீயும் திருடி தானே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து திருடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கேங் கண்டுபிடிச்சிட்றாங்க. துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. வந்து எஸ்கேப் ஆகி போகிறாங்க. வந்து ஒன்று சேர்ந்த மாதிரி அவங்க காட்டி வைக்கிறாங்க. லவ்வர் ஆன மாதிரி காட்டி வைக்கிறாங்க. பிக் புல்லோட டீம் ஒரு பீச் பக்கமாக இவன் படுத்துகிட்டு இருப்பான். கதாநாயகி வந்து அங்கே நின்றுட்டு இருப்பா. அப்படி அந்த ஸ்டேஜில் வந்து இவங்க வந்து பிக் புல்லோட ஆளுக டீம் வந்து சுற்றி வளைச்சிருவாங்க. அவளை வந்து பிடிச்சி வச்சுட்டு இவனை வந்து இவனை இல்லையே சுட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இவனை இழுத்துட்டு போயிடுறாங்க. இழுத்துட்டு போய் அங்கே அதே மாதிரி ப படுக்க வச்சிடுறாங்க. என்னடா பண்ணுறீங்க, எதுக்குடாங்கன்னா மூணு ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுறோம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், பிரெயினை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். யாருக்கு உங்களுக்கு ஹெட்டு அப்படின்னு சொல்லி அவன் இறங்கி வந்துட்டு இருக்கிறான். அதை பார்க்குறான். பார்த்த உடனேயே இவன் வந்து பழைய ஞாபகம் வருது. இவன் தான் வந்து அவங்க அம்மாவை வந்து சுட்டு கொன்ன இது வந்து கொண்டு வராங்க. இவன் மைண்டில் நினைக்கிறான், இவன் இவனைத்தான் நான் கொல்லணும்னு நினச்சிருக்கிற மாதிரி மைண்டில் நினச்சிட்டு இருக்கிறான். அந்த டைமில் வந்து முன்னாடி வந்து நிற்கிறான். நான் வந்து உனக்கு மூளை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அடுத்த நிமிஷத்துலேயே நீ நாலு நாள்லேயே நீ என்ன மாதிரி மாறிடுவ அப்படிங்கிறான். கதாநாயகி வந்துட்டு நாலு நாளுக்குள்ளே நான் உன்னை கொ கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி இவன் ஒரு டைலாக் போடுறான். இந்த விஷயம் எப்படி போலீஸுக்கு தெரிஞ்சது, சிபிஐ ஆஃபீஸருக்கு எப்படி தெரிஞ்சு, சிபிஐ ஆஃபீஸர் அந்த இடத்த நோக்கி வரும்போது இவங்கெல்லாம் ட்ரான்ஸ்ஃபரெல்லாம் ஆயிடுது. பிரெயின் ட்ரான்ஸ்ஃபரெல்லாம் வந்து ஆகுதுன்னா சிப்பு அது மா அதுக்குண்டான ப்ரோக்ராம் எல்லாம் வந்து இன்செர்ட் பண்ணிட்டாங்க. நாலு நாளுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக இவனோட ஏற்கனவே நார்மல் லைஃப்பில் இருக்கிறதெல்லாம் டெலீட் ஆயிரும். பிக் புல் வந்து ட்ரான்ஸ்ஃபர் உண்டான எல்லா நிதி எப்படியும் இது கொடுத்துட்டு அவன் மூவ் ஆகி வெளியே போயிடுறான். அந்த சமயத்தில் வந்து போலீஸ் வந்து என்ட்ரி ஆயிடுது. என்ட்ரி ஆன உடனே வந்து எல்லாத்துலேயும் வந்து அடித்து போட்டு இவனுக்கு கதாநாயகனை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகிற சமயத்தில் பிக் புல்லோட ஆளுங்க வந்து பின்னாடியே சேஸ் பண்ணிட்டு வந்து இவனை சுற்றி வளைச்சி ரவுண்டு பண்ணி இவனை மறுபடியும் திருப்பி பிக் புல்லுக்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ரெண்டு பேச்சுவார்த்தை நடக்குது. நான் உன்னை கொல்லாம விட மாட்டேன், நீ தான் எங்கள் அம்மா அழிச்சுவேன் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேசுகிறான். அதையும் மீறி பிக் புல்லு வந்து அவன் கதாநாயகன் கழுத்தில் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணிடுறான். அந்த இன்ஜெக்ஷன் பண்ணதுலேருந்து அவன் வந்து பிக் புல்லோட நினைவுகளை வந்து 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 கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி போயிட்டு இருக்குது. இவன் என்னென்ன தப்பு பண்ணா அப்படின்னு கிராஸ் ஆகி கிராஸ் ஆகி போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து இவன் எப்படியோ அவன் வந்து கதாநாயகியா எல்லாம் அங்கே தப்பிச்சு போட்டு காரில் ஏறி அங்கே பக்கத்தாண்ட இருக்கிற கடலுக்குள்ளே.
காரோட சேர்ந்து இவனும் ஒரு டிரைவ் ஆகிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் தண்ணியில் அங்கே நீந்தி வர மாதிரி காட்டியிருக்கிறாங்க. வேறு பக்கம் நீந்தி வர மாதிரி உயிரோடு இருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அங்கே வந்து கதாநாயகனும் கதாநாயகனை கூட இருக்கிற ஆட்டோ டிரைவரும் நின்றுட்டுருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இந்த விஷயம் அவன் அங்கே வருவான்னு தெரியாது தெரியாது. ஆனால் ரெடியாக அங்கே நிற்கிறாங்க. இவன் போய் அங்கே போய் என் மூளையை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, டீட்டெயில் எல்லாம் வந்து மாற்றி வைக்கிறாங்க, இன்னும் நாலு நாளுக்குள்ளே மாறிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். அது யாருன்னா பிக் புல்லோட அவன் ஏற்கனவே எங்கள் அம்மாவை கொன்னவன். ஆனால் நான் அவனை மாதிரி மாறினா எங்கள் அம்மாவை நானே கொன்ன மாதிரி அதில் ஃபீல் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அதுக்குள்ளே அவனை கொன்னாகணும், அது நான் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு டைலாக். அதெல்லாம் சொல்லி முடித்த உடனேயே வந்து அவள் கூட இருக்கிற கதாநாயகி வந்து ஃபோன் பண்ணி அந்த சிபிஐ ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான், எனக்கு சார் இப்படியெல்லாம் சொல்கிறா, இதுக்கு மாற்ற முடியுமா இல்லையான்னு, இப்போ அவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சரி அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரான். போலீஸ் ஸ்டேஷன் உன்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அவனை மாதிரி மாறி ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறான். அதே மாதிரி அவன் முயற்சி பண்ணி அவன் வச்சிருக்கிற பாஸ்வேர்டு, அதாவது பேங்க் அக்கௌண்ட் பாஸ்வேர்டை வந்து அது லேப்டாப் வாங்கி அதை இன்சர்ட் பண்ணி அந்த பாஸ்வேர்டை மாற்றி விட்டு அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாதிரி அதில் பண்ணிடுறான். அது வந்து பிக் புல்லுக்கு மெசேஜ் மூலம் தெரிஞ்சிருது. இவங்க வந்து எப்படி இருந்தாலுமே அவன் வீட்டுக்கு தான் போவான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கிற கதாநாயகி இருக்கிற டைமில் இவங்க கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. பிக் புல் ஆளுக்க வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. கதாநாயகி இவங்களோட தான் இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. பிக் புல்லில் வந்து என்ன சொல்லுவான்னா, கதாநாயகி மூலமாக கதாநாயகனுக்கு வந்து நீ ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லுவான். பிக் புல் வந்து சொல்லுவான் கதாநாயகிட்ட, நீ வந்து அவனுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லுவான். அவனும் அதே மாதிரி வந்து ஃபோன் பண்ணுவான். ஃபோன் பண்ணோடனே கதாநாயகன் அவன் எடுப்பான். அவன் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எடுப்பான். அதை அந்த கதாநாயகி பேசுகிறத வந்து ஃபோனை வந்து வாங்கி பிக் புல் வந்து பேசுவான். நான் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை நான் தான் வச்சுருக்கேன், அடைச்சி வச்சுருக்கேன், நீ வந்தீன்னா மீட்டுக்கலாம், நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கதாநாயகன் நான் வரேன், தனியால் ஒத்தாளாக நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லி நீ எங்கே இருக்கிறேன்னு சொல்லு அப்படின்னு அவன் ஒரு ப்ளேஸ் சொல்லுவான். அந்த ப்ளேஸை வச்சுட்டு இவன் வந்து போகிற மாதிரி போவான். அவன் சிபிஐயும் சேர்த்து கூட்டிகிட்டு போவான். தனியாக வரேன்னு சொல்லிட்டு சிபிஐ கூட்டிகிட்டு போவான். அது பாதி தூரத்தில் வந்து இவன் பிக் புல்லாக மாறிடுவான். மாறினோடனே அந்த க சிபிஐ ஆஃபீஸரை வெளியே தள்ளிட்டு இவன் வந்து அந்த ப்ளேஸ்க்கு வந்து தனியாக போவான். தனியாக போனோடனே அது பிக் புல்லாகவே மாறி போகிற மாதிரி காட்டுவாங்க. மாறி போனோடனே பிக் புல் வந்து நான் தான் நான் நீ அப்படின்னு சொல்லி, சரி நான் கேட்குற கொஸ்டினுக்கெல்லாம் சரியாக பதில் சொல்லு அப்படின்னு பிக் புல்லுங்கிற வந்து பல கேள்வி கேட்பான். அந்த கேள்விக்கெல்லாம் இவன் கரெக்டாக பதில் சொல்லுவான். சரி நான் எதுக்காக இவ்வளோ செலவு பண்ணி உன்னை நான் உருவாக்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கோசரம் இந்தியாவில் வந்து பிரச்சனையை ஏற்படுத்தணும், பல பக்கம் பிரச்சனை ஏற்படுத்துறதுனால அந்த பிரச்சனையினால் வந்து பணவீக்கம் வந்து குறையும் கவர்மெண்ட்டுக்கு.
பணவீக்கம் வந்து குறையிறதுனால வந்து இது மூலம் ட்ரக்ஸு அந்த கன்று இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறலாம். பண்ணி பிரிவினையை ஏற்படுத்தணும். ரெண்டு மா ஒன்றா இருக்கிற இந்த ஸ்டேஜை வந்து ரெண்டாக பிரிச்சிடலாம், பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு கான்செப்டில் தான் நாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கதாநாயகன் வந்து பிக் புல்லாக மாதிரி சொல்கிறான். ஆமாம் கரெக்டு, ஆமாம் பிரிவினை வண்டி நம்ம ராஜ்யமாக பண்ணுறோன்னு அப்படின்னு சொல்லி நான் நான் இது இப்படி தான் நினச்சிருக்கேன் கரெக்டு அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாகிடுது அவனுக்கு. நீ எனக்கு அடுத்தது நீ தான் அப்படின்னு சொல்லி எனக்கு பதிலாக இவன் தான் பிக் புல்லு, ஆனால் இவனுக்கு பேரில் எல்லாமே இது பண்ணிருங்க அப்படின்னு நல்லா சொல்லிடுறான். சொல்லிட்டு முடிஞ்சோடனே கதாநாயகன் வந்து காரில் ஏறி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறான். அது வந்து சிபிஐ ஆஃபீஸருக்கு தெரிஞ்சிருது. அந்த செக் போஸ்ட்டில் வந்து இவனை அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போக சொல்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போகும்போது இவன் வந்து பிக் புல்லாக தான் உட்காந்துருக்கான். அந்த சமயத்தில் ஒரு ஒரு வயசான ஒரு லேடிஸை வந்து இவன் சைன் போட வைக்கிறாங்க. போலீஸ்கெல்லாம் வந்து சைன் போட வைக்கிறாங்க. அதுக்கு அவள் மறுக்கிறான். நான் எந்த தப்புமே செய்யலை, நான் எதுவுமே திருடி போகல, நான் எதுக்கு சைன் போடணுங்கிறான். அந்த சமயத்தில் போலீஸ் வந்து அந்த வயசானவளை போட்டு அடிக்கிறாங்க. இந்த அடிக்கிற விஷயம் வந்து உணர்ந்தோடனே அது உன் பேர் என்னென்னு கேட்குறாங்க. இந்த நீ எழுது அப்படின்னு சொல்லி உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அம்மா பேர் சொன்னோடனே இவனுக்கு சென்டிமெண்ட் ஆயிடுது. அப்போ அவன் பிக் புல்லாக இருக்கிறவன் வந்து ஸ்மார்ட் சங்கராக மாறுற மாதிரி காட்டிருக்கிறாங்க. அப்போ வந்து கோவம் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையும் அடிச்சிடுறான். அவங்க அம்மா பேருன்னு கேட்டோடனே வந்து அவங்க மாறி எல்லாத்தையும் அடித்து போடுறான். அப்புறம் வெளியே கூட்டிகிட்டு வந்து சாப்பாடெல்லாம் வாங்கி வைக்கிறான், வாங்கி கொடுக்குறான். அந்த பொண்ணு அந்த வயசான லேடிக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நீ என்னோடையே இருக்கிறையா, நான் எப்போ வேணால் என்ன வேணால் மாறுவேன், ஆனால் நான் என்ன மாறினாலும் நீ என்னை விட்டு போகக்கூடாது, என் கூடவே இருப்பியா அப்படின்னு. நான் அவளும் சரின்னு சொல்லிடுறான். அந்த சமயத்தை திடீர்னு இவன் மறுபடியும் பிக் புல்லாக மாறிடுறான். பிக் புல்லாக மாறி இவனே ஃபோன் ஃபோன் பண்ணி பிக் புல்லுக்கு சீக்கிரம் ஏற்றுமதி பண்ணுறவனு கன்ஸ் எல்லாம் ஏற்றுமதி பண்ணுறவனு அப்படிங்கிறான். சரி ஏற்றுமதி பண்ணுறான், நீ தான் இப்போ இப்போ தான் உண்மையானவனாக மாறிட்டு வர அப்படின்னு சொல்லி அவனும் சந்தோஷப்படுறான் பிக் புல்லுங்கிறது. ஆ ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறான். அந்த இடத்துக்கு இவன் இவன் கார் ஏறி இவன் போகிறான். போன போனோடனே கூட கூட்டிகிட்டு வந்த அந்த அந்த வயசான கேரக்டர் அவளும் அந்த கார் பின்னாடியே ஓ ஓடி போய் அந்த காருக்கு பின்னாடி வந்து ஏறிடுறான். எப்படி ஏறினான்னு இல்லை, ஆனால் கார் பின்னாடி எப்படியோ அந்த கம்பி பிடிச்சி ஏறிடுறான். ஏறி பின்னாடியிலேயே நின்றுட்டே போகிறான். கதாநாயகியும் அந்த கதாநாயகன் கூட இருக்கிற அந்த ஆட்டோ டிரைவரும் ஒரு ஸ்கூட்டிலேயே எடுத்துகிட்டு அவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது அது ஒரு பிளேஸில் போகிறாங்க. அதை கன்ஸ் எல்லாம் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துக்கு போகிறாங்க. போன உடனேயே அவன் வந்து கார் நிறுத்திட்டு உள்ளே போய் இப்படி ஏற்றுமதி பண்ணணும் அது வேணும்னு சொல்லிட்டு பேக் பண்ணிட்டு இருக்கிறாங்க பெட்டியெல்லாம். அது சொல்லிட்டு இருக்கிறான். அந்த டைமில் வந்து இவன் வயசான கே கேரக்டராக இருக்கிற அவங்க வந்து சாமி நான் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது யார் இது, நீங்கள் பாட்டுக்கு போம்மா அப்படின்னு சொல்லி முதல் தடவை சொல்லி விட்றாங்க. சரி நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முன்னாடி வந்து வந்துட்டு நான் உனக்காக வெயிட் பண்ணுறேன், நீ வா அப்படின்னு சொல்கிறேன். மறுபடியும் ரெண்டாவது டைம் சொல்கிறான். அதை பிடிச்சி முடி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த டைமில் வந்து கதாநாயகி வந்து பின்னாடி இருக்கிற இவனும் பார்த்துட்றான், பிக் புல் பார்த்துட்றான். முதல்ல இவளை வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் புல்லில் இருக்கிறவன் வந்து அவள் கூட அசிஸ்டண்ட்டாக இருக்கிற ஒரு லேடிஸ்கிட்ட போய் அவளை கொன்று அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்றான். அவளை சொல்லி அந்த வேலையை செய்ய சொல்லி அனுப்பிவிட்றான். அவள் போனோடனே ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வருது. கதாநாயகிக்கும் அவள் கூட இருக்கிற பிக் புல்லு கூட இருக்கிறவளுக்கும் சண்டை நடக்குது. மூணு அடியிலேயே வந்து அந்த பிக் புல்லு கூட இருக்கிறவ வந்து விழுந்துட்றான். கதாநாயகி வந்து அவளை சூட் பண்ணிடுறான். நெத்திலேயே சூட் பண்ணோடனே அவள் அப்படியே கீழே விழுகிறான். இது விழுந்தோடனேயே பிக் புல்லுக்கும் சரி கதாநாயகிக்கும் சரி ஷாக் ஆயிடுது. ஏன்னா கதாநாயகி வந்து பிக் புல்லாக தான் இருக்கிறான். ஷாக்காகி ரெண்டு பேரும் வந்து பார்க்குறாங்க. கதாநாயகி வந்து என்ன பண்ணுறான், கதாநாயகியை பார்த்து சூட் பண்ணுறக்கு ஆரம்பிச்சிட்றான். அவள் ஓடுறக்கு ஆரம்பிச்சிட்றான். பின்னாடி துரத்திட்டு கதாநாயகி ஓடுறான். அந்த சமயத்தில் வந்து இவன் வயசான லேடியும் பின்னாடி அதுக்கு பின்னாடி ஓடுறான். கதாநாயகிக்கு பின்னாடி ஓடுற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. இப்போ வந்து சிவபெருமானை கும்பிட்ற அகோரிகள் வந்து கும்பிட்டு இருக்கிற மாதிரி நிறைய பேர் கும்பிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பிளேஸு. அந்த பிளேஸில் வந்து ஓடி போய் கதாநாயகி போய் ஒரு இடத்துல ஒளிவா. அந்த ஒளியறதுக்கு முன்னாடியே இவன் சூட் பண்ணிகிட்டே போவான். அத்தனை கூட்டத்துக்குள்ளேயும் கரெக்டாக சூட் பண்ணி கையில் வந்து குண்டு பாஞ்சுற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. ஷோல்டரில் ஷோல்டரில் குண்டு பாஞ்ச மாதிரி காட்டிடுறாங்க கதாநாயகி. அந்த வலியும் தாங்க முடியாத அவ போய் ஒளிஞ்சிட்றான். அந்த சமயத்தில் வந்து சிபிஐ ஆஃபீஸர் வர்றாப்படி. சிபிஐ ஆஃபீஸர் வந்து கதாநாயகி தடுக்கிறாப்படி. கதாநாயகியை வந்து சிபிஐ ஆஃபீஸரையும் சேர்ந்து இடுப்பு பகுதியை பார்த்து சுட்டுற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. வயிற்று பக்கத்தில் சைடில் சுடுற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. அது சுட்ட உடனே வந்து சிபிஐ ஆஃபீஸர் என்னடா நீ பைத்தியக்காரனா பண்ணிகிட்டு இருக்கிற, நீ சொல்லி தாண்டா அவனை கூப்பிட்டு விட்டுட்டு வந்து, நீ சொல்லி தான் எல்லா விஷயமும் பண்ணியிருக்குது, நீ சுட வேண்டியதெல்லாம் அவனை தான், நீங்கள் எதுக்கு என் நம்மளே எங்களே சுட்டிட்டு இருக்கிற, நீ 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 எத்தனை காலத்தில் திட்டம் போட்டு வச்சிருந்த, எத்தனை வருஷ காலமாக திட்டம் போட்டு வச்சிருந்த, அதன்படி தானே போயிட்டு இருக்குது, நீ எதுக்கு எங்களை சுடுற அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொல்லும் போது பின்னாடி வந்து பிக் புல் வந்துடுறான். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் உனக்கு மூக்கில் ரத்தம் ஒழுகிற மாதிரி டேப்லெட் கொடுக்க வச்சு எல்லாம் பண்ணுது. இவன் சொன்னதான் பிரெயின் டியூமர்னு உனக்கு சொல்ல வச்சு நீ உன்னை இந்தியாவுக்கு வர வச்சது இவன் தான் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இவன் சொல்கிறான். சொன்ன உடனே உன்னை கொல்றதுக்கு எல்லாம் கெச்சு போட்டது எல்லாமே வந்து இவன் தான், இந்த ச ஸ்மார்ட் சங்கர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஹீரோ வந்து நான் என்னடா பண்ணேன் அப்படின்னு சொல்லி இவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். மறுபடியும் வந்து பிக் புல்லுங்கிறவன் வந்து சிபிஐ கிட்ட போய் பக்கத்தில் போய் அப்படின்னா எனக்கு பிரெயின் டியூமரே இல்லையா அப்படின்னு, அவன் உனக்கெல்லாம் இல்லை அப்படின்னு, அப்படின்னா நான் ரொம்ப நாளைக்கு வாழ்வேன்ல அப்படின்னு சொல்கிறான். சந்தோஷப்பட்டுட்டு கதாநாயகனை கட்டி பிடிக்கிறான் பிக் புல்லுங்கிற. கட்டி பிடிக்கிற இதுலேயே கத்தி எடுத்து கதாநாயகனை குத்திடுறான். குத்தி தள்ளி விட்டுறான்.
குத்தி தள்ளினோடனே அவன் படிக்கட்டில் உருண்டு வந்து, ஏன் ப்ரோ என்னை எதுக்கு குத்துனீங்க அப்படின்னு சொல்லி கதாநாயகன் கேட்குறான். பிக் புல்லாக இருக்கிறவன் என்ன சொல்கிறான், ஒரு உரைக்கு ஒரு கத்தி தான் இருக்கணும், ரவுடியாக இருந்தால் நான் ஒருத்தன் தான் இருக்கு பிக் புல்லாக இருக்கணும், மற்ற யாரும் இருக்கக்கூடாது, நான் தான் நான் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு தான் உன்னை உருவாக்கினேன், அதுக்கான தேவை எதுக்கு, நீ நான் தான் உயிரோடு இருக்க போகிறேன்ல, அப்போ நீ எதுக்கு அப்படின்னு சொல்லி அவன் சொல்லும்போது, சரிங்க என்ன சூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு கை விரிச்சு நிற்கிறான். அந்த சமயத்தில் அவன் கன்ஸ் எடுத்து ஷூட் பண்ணுறான். ஷூட் பண்ணுற சமயத்தில் கதாநாயகி வந்து தடுக்கிறான். கதாநாயகி தள்ளி போட்டு அவன் ஷூட் பண்ணுறான். ஒரு புல்லட் வந்து ஷோல்டரில் பட்டுருச்சு. ரெண்டாவது டைம் ஷூட் பண்ணும்போது அவன் விழுந்துட்றான். விழுந்து ரெண்டாவது டைம் ஷூட் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கும் போது இந்த வயசானவ இருக்கிறவ அவள் வந்து தடுக்கிறான். தடுக்கிற போது இவன் வந்து பிக் புல்லாக இருக்கிறவன் தள்ளி வர்றான். தள்ளி வர வேகத்தில் வந்து அவள் வந்து படிக்கட்டுலேருந்து உருண்டு வந்து கீழே விழுகிறான். விழுகிற இதை வந்து அவன் பிக் இந்த கதாநாயகன் வந்து பார்க்குறான். கதாநாயகன் பார்த்த உடனேயே வந்து பழங்காலத்து அவங்க அம்மா நான் அம்மா வந்து விழுகிற மாதிரி ஒரு கான்செப்ட்டு அப்படி தான் விழுவாங்க. அது அப்படியே ஃபீல் ஆகுது. பழைய நினைவெல்லாம் வந்துடுது. எனக்கு பழைய நினைவு வந்த உடனே வந்து சண்டை போடுறக்கு ஆரம்பிக்கிறான். அவன் பிக் புல்லோட ஆளுகளை சுற்றி வளைச்சிட்றாங்க. சுற்றி வளைச்சி சண்டை போட்டு பிக் புல்லை கொ எல்லாத்தையும் அடித்து போட்டோடனே பிக் புல்லு மட்டும்தான் இருக்கிறான். பிக் புல்லை கொல்றதுக்கு அவன் சூலாயுதத்தை எடுத்து எறியும் போது பிக் புல்லோட பொத்துட்டு போய் அவன் உடம்ப பொத்துட்டு போய் அங்கே பின்னாடி இருக்கிற பாறையில் போய் குத்திடுது. பிக் புல்லு அதே இடத்துல ம மடிஞ்சிட்றான். இந்த சமயத்தில் அவன் குத்திட்டு இந்த கொன்னுட்டு ஸ்மார்ட் சங்கர் வந்து என்னென்னா டான்ஸ் ஆடுறக்கு ஆரம்பிச்சிடுறாப்படி. சிவன் பாட்டுக்கு அருள் வந்த மாதிரி டான்ஸ் ஆடுறக்கு ஆரம்பிச்சிடுறான். அந்த அருள் பாட்டுலேயே வந்து நான் வந்து எப்போ வேணால் பிக் புல்லாக மாறுவேன், ஆனால் என்னோடய மெமரிஸை வந்து ஒரு காப்பி வந்து அந்த சயின்டிஸ்ட் எடுத்து வச்சுருக்கிறான், அதனால் அவரை குவிட் பண்ணி நான் மறுபடியும் நான் பழைய நடையாக மாறிடுவேன், மறுபடியும் வந்து என்னோடய ஆட்டம் தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லிகிட்டே அவன் டான்ஸ் ஆடுற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. எனக்கு இந்த இது ஆட்டத்துக்கே பார்க்க முடியல, இனி மறுபடியும் இன்னொரு ஆட்டங்கிறாங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ தான் இந்த கதை. அடுத்த இன்னொரு புதிய கதையோட ரிவ்யூவோடு நம்ம சந்திப்போம்.